பல பேர் பலமுறை என்னிடம் பாடல் எழுதுங்களேன் என்று கேட்டிருந்தும் செய்வதாக இருந்தால் அது பாலாவிற்குத்தான் முதல் தொடக்கமாக இருக்க வேண்டும் என்பதே என் பதிலாக இருந்தது. அவருடைய தயாரிப்பில் அடிப்படையில் ஒரு கவிஞரான என்னுடைய நண்பருமான மிஷ்கினுடைய இயக்கத்தில் இந்த பாடலை எழுத கிடைத்த சந்தர்ப்பம் எனக்கு ஒரு நல்ல தொடக்கம் என்று நான் நம்புகின்றேன்.
இந்த படம் வந்து டைரக்டர் மிஷ்கினோட ஒர்க் பண்ணது வந்து எனக்கு it was a great எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அது அது இல்லாமல் அவர் உங்களுக்கு தெரியும், is not a usual டேரக்டரே கிடையாது அவர். ஸோ அவரோட தாட், விஷுவல், அவரோட லென்சிங் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எனக்கு வந்து இது மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா, லைக் அவர் இந்த படத்தோட ஸ்கிரிப்ட் என் கையில் கொடுத்துட்டு கொடுத்துட்டு எவ்ரி சீக்வன்ஸ்க்கும் வந்து எனக்கு ஸ்டோரி போர்ட் கொடுத்தாரு. ஸ்டோரி போர்டில் வந்து இந்த லென்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத வந்து முதல்லயே வந்து டிசைட் பண்ணார். அப்புறம் இந்த படத்துக்காக நிறைய ரிசர்ச் ஒர்க் பண்ணியிருந்தேன். எல்லா விஷயங்கள்லையும் வந்து இந்த பேயை பற்றியும் சரி, அந்த நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் யூஸ் பண்ணதை பற்றி. அதில் இந்த படம் வந்து ஒரு ரொம்ப உண்மையிலே விஷுவலாக ஒரு ரொம்ப ட்ரீட்டாக இருக்கும்.
என்னுடைய பாலா ஓநாய் ஆட்டுக்குட்டி பார்த்துட்டு கண்ணீரோட வெளியே வந்து என் கார் ஓட்டிட்டு என் ஆஃபீஸ் போடான்னு சொன்னார். நான் போனேன். என்னை எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் பாலா மட்டும்தான் வாடா ரோடுன்னு சொல்ல முடியும். உள்ளே போய் உட்காந்துட்டு என்னடா பண்ணுறேன்னாரு. நான் படம் பெருசாக போகலை. அப்படியா, சரி என்ன பண்ணலாம், ஒன்றும் தெரியல, சரி போ, நாளைக்கு நாளை நீ படம் பண்ணுற போற அப்படின்னாரு. அவனுக்கு அந்த கலைஞனுக்கு பெரிய கைத்தட்டு கொடுங்க ஆக்சுவலாக எனக்காக. ஒரு கலைஞன் கஷ்டப்படும் பொழுது நான் தைரியமாக சொல்வேன் என்னை கலைஞன் என்று. இது இருமாப்பில் சொல்லவில்லை, நான் உழைத்துக் கொண்டிருக்கிறேன், ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், அவ்வளோ கஷ்டமாக இருக்கு. அப்போ இன்னொரு கலைஞன் என்கிட்ட வந்து நான் கீழே விழும்போது என் கையை பிடிச்சிட்டான், கரெக்டாக பிடிச்சி மேலே தூக்கி விட்டுருக்கான். என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு ஒரு அன்பு தான்.
எல்லா திறமைசாலிகளுமே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ஓரளவுக்கு திறமை உள்ளவர்கள் கொஞ்சம் சிரமப்படுறாங்க. திறமையற்றவர்கள் எங்கேயோ உயரத்தில் இருக்கிறாங்க.
உச்சத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே திறமையற்றவர்கள்னு சொல்கிறீங்க நீங்கள்.
உச்சத்தில் யார் இருக்கான்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இறைவனே வச்சுக்கலாம், அது உயர்வானவர் இல்லையா?
யார்?
இறைவன் அப்படின்னு சொல்லலாம்.
இறை நம்பிக்கை எனக்கு இல்லையே, அப்புறம் எப்படி நான் உயர்வானவன்னு சொல்லுவேன்?
நீங்களும் mysskin சாரும் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க. pissasu என்பது கடவுள் நம்பிக்கையோட தொடர்புடைய ஒரு விஷயம். எந்த உடன்பாட்டின் அடிப்படையில் இந்த படம் தயாரிக்கிறீங்க?
இல்லை, மிஸ்கினுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கா இல்லையான்றது எனக்கு தெரியாது. அது பைபிள்லேயும் சரி குரான்லேயும் சரி என்ன சொல்லியிருக்கு, கடவுளுக்கு ஈக்குவலான பவர் உள்ள சக்தி இன்னொன்று எதுனா சைத்தானுக்கு. அது உண்மையாக பொய்யோ, பட் நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இது ஒரு ஒரு கேள்வியாக கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. இப்போ என்ன வலுக்கட்டாயமாக என்னை வந்து பட்டையை போட்டு ஏதோ மா மாலையில் போட்டு கோயிலுக்கு போகணும்னு சொல்ல வர்றீங்க அதானே? இல்லை விருப்பப்பட்டீங்கன்னா நானும் போகிறதுக்கு தயார். இப்போ நான் என்ன கோயிலுக்கு போகாமல் இருக்கேன்? போயிட்டு தான் இருக்கேன்.
பிசாசுன்னு தலைப்பு ஏற்றுக்கிட்டதுக்கு காரணம் என்ன?
அவனும் ஒரு pissasu, நானும் ஒரு pissasu, ரெண்டு ரெண்டு பிசாசுன்னு சேர்ந்துச்சுன்னா பிசாசுன்னு தானே டைட்டில் வைக்க முடியும்.
என்னையும் சேர்த்துங்க.
எப்பா வாப்பா கூலிங் கிளாஸ்.
ஒரு இறந்து போன பேய், ஒரு இறந்து போன பெண் அவ பேயாக மாறுகிறாள். இந்த ஒரு பேசிக் மட்டும்தான் வச்சுட்டு வேற கதை களத்துல நான் எழுதியிருக்கேன். ஏன்னா கதையை நான் இப்போ சொல்ல முடியாது ஆக்சுவலாக. அதுக்காக நான் எல்லா பேய் படத்துலையும் வந்து நான் வாரம் மட்டும் வித்தியாசமா பண்ணியிருக்கேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு பேய் படம்னு சொல்லும் போதே it comes into a genre, ஜான்ரால வந்துடுது. ஸோ அந்த பயம், அந்த திகில் அதெல்லாம் கலந்து ஒரு நல்ல ஹியூமரும் கலந்து ஒரு வேறு ஒரு கதையிலே இந்த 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 pissasu பயணிக்கிறது தான் சொல்லுவேன் ஆக்சுவலா.
சொந்த படம் தயாரிக்கும் போது புது இயக்குநர்கள் வித்தியாசமான படங்கள் வருவதற்காக வாய்ப்பு கொடுக்குறாங்க. நீங்கள் வித்தியாசமான படம் எடுக்கிறவங்க, சொந்த படம் எடுக்க வரும்போது இந்த மாதிரி புது இயக்குநர்கள் வித்தியாசமான படங்கள் எடுப்பதற்கு வாய்ப்பு அளிப்பீர்களா? அது போன்ற திட்டங்கள் ஏதாவது உண்டா?
இந்த வருஷமே மூணு படம் தயாரிக்கிறதா இருந்து தான் என்னோட டார்கெட்டாக இருந்துச்சு. அதில் ஒன்று கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. இனி அடுத்த வருஷத்துலேருந்து வருஷத்துக்கு மூணு படம் தயாரிப்பேன், ஒரே ஒரு படம் மட்டும் டைரக்ட் பண்ணுவேன். இதில் வந்து புதுமுக இயக்குனராக இல்லை வந்து ஏற்கனவே எஸ்டாப்ளிஷ் டைரக்டரா அப்படின்றதுலாம் எனக்கு இது கிடையாது. திறமை உள்ளவர்கள் திறமை எனக்கு கண்ணில் பட்டுச்சுன்னா நிச்சயமாக அறிமுகப்படுத்துவேன்.